சிவாய நம திருச்சிற்றம்பரன் யானாசிரியராகவும் ஞான குருவாகவும் எம்மை வடிகள் நம்பி ஆறு உடல் திருவடிகளையும் அண்ணாமலை பெருமாள் திருவடிகளையும் நெய்களால் வணங்கி மகிழ்கின்றேன் அனைவருக்கும் வணக்கம் நமது ஒன்பதாம் திருமுறை நிகழ்வு நிறைவடைந்து கிட்டத்தட்ட நூறு வருடம் ஆன நிலையில் அடுத்தது அகத்திய தேவார திரட்டு ஆரம்பிக்க பெருமான் உத்தரவு கொடுத்துள்ளார் மூவ தேவாரத்தில் இருந்து எழுபத்தஞ்சு பதிகங்கள் மட்டுமாவது நாம் நன்றாக தெரிந்து வைக்க வேண்டும் என்ற ஒரு மிகப்பெரிய கருணையும் ஒரு எண்ணம் போலும் பெருமாறு அதனாலதான் இத கொடுத்திருக்கிறாரோ அப்படின்னு நம்மளுக்கு தெரியல ஏன்னா மூக தேவாரம் அப்படிங்கிறது நம்ம பிறவி பிணிக்கான மருந்து இந்த பிறவி உய்வடைவதற்கு ஒரு இருபத்தஞ்சு பதிகங்களாவது நாம் படிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல அகத்திய பெருமா நான் கொடுத்துறேன் சிவாலயம் முனிவர் நமக்கு தொகுத்து கொடுத்தத பெருமானின் கருணையினால இன்று நம்பி ஆறு உலர் நமக்கு அதை திட்டமாக கொடுத்துள்ளார் இந்த இருபத்தி ஐந்து பது பதிகங்களையாவது நாம் மனப்பாடமாக வைக்க வேண்டும் என்று இந்த ஒரு வருட நிகழ்வினை வந்த செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி இருக்கின்றோம் இதில் பங்கெடுக்க விருப்பம் உள்ள எவராக இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளலாம் இந்த கீழே கொடுக்கப்பட்டிருக்கின்ற இமெயில் ஐடி மற்றும் எங்களுடைய வாட்ஸ்அப் கம்யூனிட்டி மூலமாக எங்களோடு தொடர்புக்கு வரலாம் திரட்டை கோணங்கள்ல இதை சிந்திக்கலாம் அப்படின்னு ஒரு எண்ணம் ஒன்பதாம் திருமுறை ஓலடிய அமைவதற்கோ இல்ல அதை விட சிறப்பாக அமைத்து கொடுப்பதற்கோ பெருமான் வந்து கருணை தருமை செய்திருக்கின்றார் இதை வந்து இலக்கியமாக இலக்கணமாக இசையாக தமிழாக சித்தாந்தமாக ஓவியமாக என்று எந்த சிந்திக்கிறது உங்களுக்கு பெருமாள் உள் உணர்த்துகிறாரோ அதற்கு எங்களோடு நீங்க கைகோர்க்கணும் அப்படின்னு வரவேற்று வழங்கி நிற்கின்றோம் தினம் முற்றோதல் ஏற்கனவே ஆரம்பித்த ஒன்று ஒவ்வொருவரும் இருபத்தி ஐந்து நாட்கள்ல தொடர்ந்து ஒரு பதக்கியத்தை வார திரட்ட முற்றோர் செய்து வருகின்றோம் பெருமானின் திருச்சில்களுக்கு விண்ணப்பங்களோடு இதை செய்து வருகின்றோம் ஒரு கூட்டு பிரார்த்தனை போல இது அனைவரும் அறிந்தான் அதே போல மாதவ சோதல்கள் நமக்கு இனிமேல் நிகழ்கிறது ஏதாவது ஒரு கோயில எங்கள் செய்ய தயாராக இருக்கின்றோம் அதே மாதிரி அகத்திய எத்தனை மொழிகள்ல கொண்டு வர்றதுக்கு பெருமான் வாய்ப்பு கொடுத்தாலும் அதையும் செய்வதற்கு ஆயத்தமாக இருக்கின்றோம் இதுல வந்து பல்வேறு மொழிகள்ல எங்களுக்கு இந்த சொற்களை வந்து எடிட் பண்ணி அதாவது அந்த மாதிரி செய்து கொடுப்பதற்கு யாருக்கு விருப்பம் இருந்தாலும் எங்களை கொள்ளலாம் இதை அழகாக ஓதுவரையா பாட நாம வந்து அதை அந்த வார்த்தைகளோட போடு போடு பல்வேறு முடிக்காரர்களாலையும் இந்த பாடல் முயற்சி கண்டியாங்க முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த இனத்தின் பெருமாறு கொடுத்திருக்கின்ற இந்த முயற்சியில எந்த விதமான உதவி செய்வதற்கு யார் தயாராக இரு சேர்ந்து செயல்பட நாங்கள் தயாராக இருக்கின்றோம் எங்களை தொடர்பு கொள்வதற்காக எப்படி தொடர்பு கொள்ளணும் இருபத்தி ஒன்று அன்று ஆரம்பித்து இருக்கின்ற அகத்திய பி பெருமானும் அண்ணாமலை பெருமானும் நம்பி ஆறு உடரும் கருணை கொண்டு இதை நிகழ்த்தி கொடுத்து இருக்கின்றார்கள் சேர்ந்து பயணப்படுவோம் என்று சொல்லி இந்த அறிவுகளை நிறைவுக்கு கொண்டு வருகின்றேன் தென்னாளுடைய சிவனே போற்றி எண்ணாட்டவர்க்கும் இறைவா போற்றி அண்ணா மறைவண்ணா போற்றி கண்ணாடுற கடலையே போற்றி சிவ திருச்சிச் சோ